Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு straight cut blouse தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு straight cut ப்ளவுஸுக்கு எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணுன்றதை பார்க்கலாம். நம்ம எப்போதுமே straight cut blouse cut பண்ணும்போது நார்மலாக வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி நம்ம வந்து கிராஸ் பீஸ் போட்டு கட் பண்ணுவோம். பட் ஆனால் ஸ்ட்ரைட் கட் பண்ணும்போது அப்படி பண்ணக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கிளாத் இருக்கு இல்லையா, கிளாத்தில் நமக்கு எவ்வளோ தேவையோ மெஷர்மெண்ட், நமக்களோட செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் மடித்து போட்டுட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் பேலன்ஸ் இருக்கிறது ஸ்லீவுக்கு வந்துடும். அது ஸோ அந்த மாதிரி தான் கட் பண்ணணும். இப்போ எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ எனக்கு வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து எட்டரை இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து நம்ம மொத்தமாக பத்தரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ எட்டரை ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு சேர்த்து பத்து இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ அந்த பத்து இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருக்குது, பரவாயில்ல. அந்த நான் அந்த சைடில் வந்து கரை பகுதியாக இருக்கிறதுனால நான் கூ கூட கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். ஸோ பத்தரை பத்து இன்ச்சு இருந்தால் போதும். பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை ச ஸ்லீவ் தைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிளாத்தை என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, நாலாக ஃபோல்ட் பண்ணிட்டு அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துறேன். ஸோ ஃப்ரண்ட்டு பேக்கு தைக்கிறப்போ இதை இந்த மாதிரி ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸில் தைக்கும்போது இதை கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிறத ஸ்லீவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வரைக்கும் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ செஸ்ட் ரவுண்டை மெஷர் பண்ணி அது கூட ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து அந்த கிளாத்தை மட்டும் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி நான் எடுத்துட்டேன். பேலன்ஸ் இருக்கிறது ஸ்லீவுக்காக வச்சுட்டேன். ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டு வந்து பேக் பார்ட் கட் பண்ணுவோம் இல்லையா, எப்போதும் போல் பேக் பார்ட் கட் பண்ண போகிறோம். பேக் பார்ட் கட் பண்ணுறதுக்கு நாலாக மடித்து போட்டுட்டு அந்த ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுவோம் இல்லையா, ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு கீழே அன்ஈவனாக இருக்கிற கிளாத்தை விட்டாச்சு. இதில் நார்மல் ப்ளவுஸுங்கிறதுனால ஒன்றரை இன்ச்சு கீழே மெஷர் பண்ணி அதுக்கு ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட்டு. ப்ளவுஸோட ஹைட் பார்த்திங்க அப்படின்னா பதி பதிமூன்றரை இன்ச் வந்து ப்ளவுஸோட ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து பதினாலு இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ பதினாலு இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கலாம். அந்த அரை இன்ச்சு தையலுக்காக விட்டோம்ல, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஷோல்டர் வந்து மூணேகால் இன்ச்சு. நம்ம நார்மலாக ரெண்டரை இன்ச்சு ஷோல்டர் ப்ளஸ் முக்கால் இன்ச்சு தையலுக்கு சேர்த்து மூணேகால் இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ கழுத்து அகலத்தை கீழேயும் மார்க் பண்ணி லைன் போட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த அரை இன்ச்சு எதுக்காக அப்படின்னா, சில பேர் வந்து தையலுக்காக வந்து கால் இன்ச்சு கூட மெஷர் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து தனியாக தெரியணுன்றதுக்காக தான் அரை அரை இன்ச்சை மறுபடியும் மெஷர் பண்ணியிருக்கேன். இது கழுத்து உயரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சரை இன்ச்சு. ஸோ அந்த அஞ்சரை இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கலாம், லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ஹைட்டு. ஆம்கோல் ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா நாலரை அஞ்சு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ அஞ்சு இன்ச் அளவுக்கு நான் இது ஸ்ட்ரைட் கட் ப்ளவுஸுன்றதுனால இழுத்தெல்லாம் கொடுக்காது. ஸோ நான் அஞ்சு இன்ச்சு ஆம்கோல் ஹைட் வச்சுக்கோங்க. எட்டரை இன்ச்சு செஸ்ட் ரவுண்டு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கேன். ஸோ அதே இதை கீழேயும் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு சீடியை வச்சு தான் ட்ரா பண்ணுறேன். அதே மாதிரி கழுத்துக்கும் சீடியை வச்சு ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்கோல் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோ இருக்குன்னு மெஷர் பண்ணுங்கள். ஏழு இன்ச்சு இருக்குது. ஸோ ஆம்கோல் ரவுண்டு ஏழு இன்ச்சு எடுத்தாச்சு. இப்போது கட் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். ஸோ இது நார்மல் ப்ளவுஸுன்றதுனால நான் வந்து கழுத்து எல்லாத்தையும் பேக் நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதே லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா நான் கட் பண்ண மாட்டேன். ஸ்டிச் பண்ணும்போது மட்டும்தான் கட் பண்ணிக்கிடுவேன். ஏன் அப்படின்னா அந்த கழுத்து வந்து அகலமாக போயிடும். ஸோ அதுக்காக நம்ம லைனிங் ப்ளவுஸ் வைக்கும்போது எப்போதுமே வந்து தைக்கும்போது கட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் இந்த இதில் வந்து செஸ்ட் ரவுண்ட் கிட்ட ஒரு நாச்சஸ் போட்டுக்கோங்க. ஸோ எப்போதும் போடுறது தான் செஸ்ட் ரவுண்ட் கிட்ட நாச்சஸ். நெக்ஸ்ட்டு அந்த கிளாத்தை அப்படியே எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அந்த கட் பண்ணதுலேருந்து அப்படியே ஆப்போசிட் சைடு போட போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கப் கட் பண்ணது இந்த மாதிரி கட் பண்ணோம். அதை அப்படியே திருப்பி உல்டாவாக போட்டுருங்க. ஸோ அப்படியே திருப்பி உள்ளார போ திருப்பி போட்டுட்டு அதை மேலே அப்படியே ட்ரேஸ் பண்ணுங்கள். நம்ம என்னென்ன மார்க்கிங்லாம் வச்சுருந்தோமோ அதை அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ஷோல்டருக்கு தைக்கிறதுக்காக அரை இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கும் வந்து அஞ்சு இன்ச்சு. நம்ம ஆல்ரெடி அஞ்சரை இன்ச்சு வச்சுருந்தோம். ஸோ இப்போ அஞ்சு இன்ச்சு தான். ஸோ ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றி நான் அதில் வந்து லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ நெக்கு சீடியை வச்சு ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆம்கோல் ஹைட்டை வந்து எல் ஷேப்பில் போட்டு லைன் போட்டுக்கோங்க. உள் பக்கம் லைட்டாக பெண்டு கொடுத்து வரைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்க உயரம், அதாவது பஸ்ட் பாயிண்ட் பார்த்தோம் இல்லையா, பஸ்ட் பாயிண்ட் வந்து எட்டரை இன்ச்சு இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது ரெண்டரை இன்ச்சு த அந்த டாட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்துருக்கோம். ஸோ நம்ம அந்த பஸ்ட்டு பாயிண்ட்லேருந்தே நம்ம வந்து மார்க் பண்ணலாம். நம்மளோட தையல் இருக்கும் இல்லையா, அந்த பெரிய டாட்டு பிடிச்ச தையல், அந்த அதோட ஹைட் எங்கே இருக்கோ அதுதான் பஸ்ட்டு பாயிண்ட்டு. ஸோ அது வந்து எட்டரை இன்ச்சில் இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கொக்கி பக்கம் ஒரு கால் இன்ச்சில் லைன் போட்டிருக்கேன். அந்த கால் இன்ச்சு எதுக்காக அப்படின்னா அந்த கொக்கியை வந்து அடித்து உள்ளார திருப்போம்ல, அதுக்காக அந்த கால் இன்ச்சு. ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த கழுத்து வந்து யூ ஷேப்பில் வரும், இல்லைன்னா வி ஷேப்புக்கு மாறிடும் கொக்கி போட்டதுக்கப்புறம். ஸோ அதுக்காக அந்த கால் இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதுக்கு அப்புறமா அந்த அந்த கால் இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ரெண்டரை இன்ச்சில் வச்சிங்க அப்படின்னா அப்போ தான் வந்து அந்த யூ ஷேப் கரெக்டாக வரும். இல்லை அப்படின்னா அது வந்து வி ஷேப்பாக மாறிடும். ஸோ இவங்களுக்கு ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, அதனால் அப்படியே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சென்டர் பாயிண்ட் மூணே கால் இன்ச்சில் சென்டர் பாயிண்ட் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஹைட் எவ்வளோ ஹைட் இருக்கோ அந்த அளவுக்கு மூணே கால் இன்ச்சில் இந்த சைடு ஒரு இன்ச்சு, அந்த சைடு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு ட டிஸ்டன்ஸில் டாட் போட்டுச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த பக்கம் மூணு இன்ச்சு க கொக்கி உயரம் வந்து மூணு இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச்சு தையலுக்காக சேர்த்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது ஸோ அந்த சென்ட்ரு டாட்லேருந்து அந்த மூணு ப்ளஸ் ஒன்று நாலு இன்ச் எடுத்திருக்கோம் இல்லையா, அதுலேருந்து எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த டாட் பிடிச்சதுலேருந்தும் எடுக்கலாம். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி சைடு பக்கமும் ஒரு அஞ்சு இன்ச் அளவில் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த இதில் வந்து கீழே ஒரு இன்ச் வச்சு நான் மார்க் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னா அந்த டாட் பிடிக்கும்போது சென்டராக இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஸோ அது சென்டராக இருந்துச்சுன்னா தான் அந்த ரெண்டு இதுவும் கரெக்டாக ஈவனாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரும். அதுக்காக தான் அந்த ஒரு இன்ச்சு கீழே இறக்கி நான் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கியோட டாட், கொக்கி பக்கம் உள்ள டாட் வந்து சென்டரில் பிடிச்சி மார்க் பண்ணிவிட்டு அதே இது கழுத்து அகலம் எவ்வளோ எடுத்தோமோ அந்த அளவு வச்சிங்க அப்படின்னாவே கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து ரெண்டு இன்ச்சு இருக்கணும். அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டிங்கனாவே ஓகே தான். ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் ரெடி. இதையும் கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணதுக்கப்புறம் இந்த செஸ்ட் ரவுண்டுக்கிட்ட உள்ள நாச்சஸ், அதுக்கப்புறம் ரெண்டு டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த டாட்டுக்கிட்ட இருக்க நாச்சஸ், அதுக்கு அடுத்தது கொக்கி பக்கம் உள்ள நாச், இது எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ உள்பக்கம் வெளிப்பக்கமும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்பக்கம் வெளிப்பக்கம் வந்து ரொம்ப முக்கியம். உள்பக்கம் வெளிப்பக்கம் தெரிஞ்சால் தான் தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இல்லைனா தைக்கவும் பிரிக்கவும் த மாற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக உள்பக்கம் வெளிப்பக்கம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ணணும். பட்டி கட் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட் பார்ட் மேலே அப்படியே பே சாரி பேக் பார்ட் மேலே ஃப்ரண்ட் பார்ட்டை லே பண்ணுங்கள். பேக் பார்ட் மேலே அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டுட்டு இப்போ வந்து அந்த ஃப்ரண்ட்டு கட் பண்ணது போக கீழே கிளாத் இருந்துச்சு இல்லையா, அதில் தான் வந்து நான் பட்டி கட் பண்ண போகிறேன். ஸோ இதில் அந்த இதுலேருந்து அந்த எண்டுலேருந்து வச்சு கிளா டேப்பை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாச்சஸ் கிட்ட ஒரு இது மெஷர்மெண்ட் வரும். அந்த மெஷர்மெண்ட் அப்படியே எடுத்து அடுத்த நாச்சஸ் கிட்ட வச்சு எண்டு வரைக்கும் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்தா தான் அந்த பட்டியோட எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ ஈவனாக இருக்கணுன்றதுக்காக ஒரு லைன் போட்டுக்கிறேன். லைன் போட்டுட்டு அதுலேருந்து நம்ம மெஷர் பண்ணது வந்து ஒன்பது இன்ச்சு. ஸோ அந்த ஒன்பது ஒன்பது இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த பட்டியோட உயரம் அதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரை இன்ச் தையலுக்காக அந்த கட் பண்ணியிருக்கோம் இல்லையா ஃப்ரண்ட் பார்ட்டு, அந்த அதுக்கு மேலே அரை இன்ச்சு வந்து தையலுக்காக விட்டுருங்க. விட்டுட்டு மார்க் பண்ணுங்கள். நாலு இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி ஒன்றரை இன்ச்சு கேப்லையும் பார்க்கணும். ஸோ அதை அது போட்டாலும் போடலாம், அப்படி இல்லை அப்படின்னா லாஸ்ட்டு எண்டில் இருக்கிறத மார்க் பண்ணி போட்டுக்கோங்க. லாஸ்ட்டு எண்டில் வந்து மூணு மூணே முக்கால் வந்துச்சு. ஸோ அதையும் ஒரு லைன் போட்டு ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுக்கலாம். இப்போது லைட்டாக பெண்டு கொடுத்து வரைஞ்சிக்கோங்க. யூ ஷேப்பில் வ வரைஞ்சிங்கன்னா போதும். ஸோ அவ்வளோதான், பட்டி பார்ட் ரெடி.
ஒரு தடவை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொக்கி பக்கம் வந்து ஒரு நாச் போட்டுக்கோங்க. கொக்கி பக்கம் வந்து நாச்சஸ் போடணும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கு மார்க் பண்ணணும். அது எல்லாமே இம்பார்ட்டன்ட், எல்லா ப்ளவுஸுக்குமே போடணும். ஸோ அடு அடுத்தது ஸ்லீவ் கட் பண்ணணும். நம்ம ஸ்லீவுக்காக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கிளாத்தை எடுத்து நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். அது நீளமாக கட் பண்ணியிருந்தோம், அதை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எப்போதும் ஸ்லீவ் கட் பண்ணுற மாதிரி தான். அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சு, அதை வந்து நம்ம நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துருக்கோம். ஸோ நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துட்டு கீழே அன்ஈவனாக இருந்துச்சு அப்படின்னா அதை கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு விடுவோம். ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டுட்டு அதுக்கு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்லீவோட ஹைட் வந்து எட்டு இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து மொத்தம் எட்டரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ எட்டரை இன்ச்சை ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி லைன் போட்டு ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த மூணு இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸ்லீவ் வந்து அஞ்சு இன்ச், அதாவது ஸ்லீவ் ரவுண்டு வந்து அஞ்சு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக. ஆம்கோல் ரவுண்டு வந்து ஏழு இன்ச்சு. ஸோ ஏழு இன்ச்சில் வச்சுட்டு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கேன். ஸோ இதில் ஒரு மார்க் போட்டு பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். ஸோ ரெண்டு இன்ச்சு கேப்பில் ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பெண்டு கொடுத்து எஸ் ஷேப்பில் ட்ரா பண்ண போகிறோம். ஸோ எஸ் ஷேப்பில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உள் பக்கம் அந்த கரெக்டாக அந்த எண்டுலேருந்து எடுத்து இந்த ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து கரெக்டாக சேர்ந்துடணும். ரெண்டு இன்ச்சுக்கு அப்புறம் உள்ளார போகக்கூடாது. அந்த மாதிரி பெண்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் கட் பண்ணும்போது இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா தான் ஸ்லீவ் வந்து அந்த இது சுருக்கம் இல்லாமலும் கப் கொடை பிடிச்ச மாதிரி இல்லாமலும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நாச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். உள் பக்கம் கட் பண்ணி எடுத்துடலாம். அதாவது ஃப்ரண்ட் பக்கம் உள் குடை குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அந்த குடஞ்சி வெட்டுறதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ அந்த இடத்த நாச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க்கிங் வச்சுக்கோங்க. ஸோ எல்லாத்துலேயுமே உள்பக்கம் வெளிப்பக்கம் இம்பார்ட்டன்ட் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ப்ளவுஸை க எல்லா பார்ட்டுமே கட் பண்ணி முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.